Hi friends, welcome to Dharun Sunthar family. என்னடா தருண் சுந்தர் கிச்சன் தானே, ஏன் தருண் சுந்தர் ஃபேமிலியாக மாறிடுச்சுன்னு கேட்குறீங்களா? அது வந்து என்னோட முடிவு கிடையாது, youtube எடுத்த முடிவு. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம சேனல் வந்து ஏற்கனவே மானிட்டேஷன் ஆயிடுச்சு இல்லையா? மானிட்டேஷன் ஆன சேனலில் வியூஸ் எது அதிகமாக போயிருக்கோ அதை சார்ந்து நம்ம video போடுற மாதிரி இருக்கும். ஆடி மாதம் காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க பாருங்க, ஒரே காற்றா இருக்குது. சரி, வீடியோக்குள்ளே போமா. அதாவது நம்ம வந்து சமையல் video போடுறது இப்போ ரொம்ப நாள் ஆச்சா போட்டு ரொம்ப நாளாச்சுங்கிறத விட வியூஸ் அதிகமாக போனது வந்து எனக்கு ஒரு ஷார்ட்ஸில் வந்து வியூஸ் அதிகமாக போயிருச்சு. அது வந்து இந்த விவசாய சார்ந்து அதிகமாக போகுதா, அதனால் youtube லேருந்து ஒரு மெயில் வந்துச்சு காலையில். போய் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நமக்கு தெரிஞ்ச அரைகுறை இங்கிலீஷில் அதை படித்து பார்த்தேன். அதில் வந்து என்ன போட்டிருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சேனலை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு உங்கள் ஆடியன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி பேர் வைங்க, யூஆர்எல்லை மாற்றுங்கன்னு வந்துச்சு. யூஆர்எல்னால் இப்போ நான் யாருக்காவது கமெண்ட் பண்ணுறேன்னா ஒரு யூசர் அப்படின்னு போட்டு ஒரு ஐடி வரும்ல, அந்த ஐடி பேர் வந்து கொஞ்சம் உங்கள் சேனலுக்கு தகுந்த மாதிரி மாற்றி வச்சிங்கன்னா உங்கள் ஆடியன்ஸுக்கு வந்து உங்கள் சேனலை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்கள் சேனல் எந்த சம்மந்தப்பட்ட video போடுறீங்க அப்படின்னு நான் ஆடியன்ஸுக்கு வந்து காட்டுற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு மெயில் வந்துச்சு. சரின்னு யோசித்தேன். நம்ம விவசாயம் இப்போ பார்க்கல, நம்ம பார்த்ததை வச்சு நம்ம video போடுறோம். இப்போ நம்ம விவசாயம் கரண்ட்டில் பார்க்கலையில, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்த வேலையை வச்சு நாங்கள் அங்கங்கே காடு கரைக்கெல்லாம் எங்கள் அம்மாவோட போவேன்ல, அதுகளை வச்சு தான் நான் video போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு விவசாயிகளோட கஷ்டம் இப்படிலாம் இருக்கும், கிராமத்தில் உள்ளவங்க இப்படி தான் கஷ்டப்படுவோம் அப்படின்ட்டு நான் video போட்டுக்கிட்டு இருப்பேன்ல. அது நிறைய போகவும் நீங்கள் அது சார்ந்த பேராக வைங்க. இப்போ தருண் சுந்தர் விவசாயி, தருண் சுந்தர் ஃபார்மர் அப்படி அந்த மாதிரி வைக்க சொல்லி எனக்கு மெயில் வந்துச்சு. நம்ம இப்போ விவசாயம் பண்ணுறதா இருந்தால் நம்ம அது ரிலேட்டடாக video போட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் வந்து விவசாயத்தை பற்றி video போடலை, விவசாயிகளுடைய கஷ்டத்தை பற்றி விவசாயிகளுடைய video தான் போடுறேன், விவசாயத்தை பற்றி போடலைல. அது ஃபார்மர்னு வச்சோம்னா அது சார்ந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால் யோசித்தேன், சரி நம்ம தருண் சுந்தர் மாறக்கூடாது, அந்த கிச்சனை மட்டும் எடுத்துட்டு dharunsuntharfamily அப்படின்னு மாற்றியாச்சு.
அதே மாதிரி அந்த ஐக்கானே மாற்றிட்டேன். ஐக்கான் இருக்கும்ல, ஒரு மஞ்சள் கலரில் 2 ஸ்பூன் வச்ச மாதிரி தருண் சுந்தர் கிச்சன்னு லோகோ இருக்கும்ல, அதை நான் இன்னும் ப்ராப்பராக வைக்கலை, சும்மா ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன். அதை கூடிய சீக்கிரத்தில் ஒரு ப்ராப்பராக மாற்றிடுவோம். நீங்கள் தான் நான் அன்றைக்கி இவ்வளோ சேஞ்சு பண்ணியிருக்கேன். சேனல் பேர் தருண் சுந்தர் கிச்சன் கிடையாது, இனிமேல் dharunsuntharfamily. நான் விளாக் மாதிரிலாம் நிறைய போடுறேன்ல, அதனால dharunsuntharfamily அப்படின்னு மாற்றிட்டேங்க. யூஆர்எல்லையும் மாற்றிட்டேன். யூஆர்எல்னால் அந்த கமெண்ட் பண்ணக்கூடிய ஐடி. அது இல்லாமல் மேலே பேனரையும் மாற்றிட்டேன். அது இன்னும் கொஞ்சம் எல்லாமே நான் மெயில் வந்ததால் அவசர அவசரமாக நான் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் ப்ராப்பராக நல்லா எடிட் பண்ணி அழகாக வைக்கிறேன். அடுத்து வந்து நம்ம சேனல் இனிமேல் dharunsuntharfamily. நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்குறதா இருந்தாலும் தருண் சுந்தர் ஃபேமிலின்னு சர்ச் பண்ணுங்கள். தருண் சுந்தர் கிச்சன்னு போட்டாலும் வரும். ஏன்னா நான் நிறைய ஹேஷ்டேக்லாம் தருண் சுந்தர் கிச்சன் போட்டிருக்கிறதால தருண் சுந்தர் கிச்சன் போட்டாலும் வரும், தருண் சுந்தர் ஃபேமிலின்னு போட்டாலும் வரும். சரி, நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து தெரியாதுங்கிறதுக்காக நான் அந்த video வந்து போடுறேன். இன்றைக்கி வந்து வெளியில் போயிட்டு வந்தேன், ஒரு ஃபங்க்ஷனு. அது போயிட்டு வந்து நான் அவசர அவசரமாக காலையிலே எடிட் பண்ணி வச்சுட்டு தான் போனேன். சரி வந்து நல்லா அழகாக மாற்றி டிசைன் பண்ணி வச்சுக்கிருவோம் அப்படின்னு. வீடியோலாம் எப்பயும் போல் video தான் வரும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம பார்க்குறவங்க ஐயோ வேறு எந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோமோ அப்படின்ட்டு தெரியாமல் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுறாதீங்க. ஆமாம், அது வேறு கஷ்டமாக போயிடும். கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு கவலைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு 85,000 வந்துட்டோம். ஒரு 85,000 celebration இருக்கட்டுமே, கூடிய சீக்கிரத்தில் 1,00,000 வர்றோம், அடிக்கிறோம், தட்டுறோம். அது என்னது, சில்வர் ப்ளே பட்டனை தூக்குறோம். ஆமாம், நம்மளை வந்து குறையா எடப்பட்டவங்க முன்னாடி சில்வர் ப்ளே பட்டனை தூக்கி காட்டுறோம், அடிக்கிறோம். சீக்கிரம் அந்த 15,000 சப்ஸ்கிரைபர் வந்து 85,000 எப்படி வந்துச்சு, சீக்கிரமாக வந்துருச்சு. குறுகிய ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே எனக்கு 85,000 எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் 100 சப்ஸ்கிரைபர் கொண்டு வர்றதுக்கு நான் பட்ட பாடு தெரியுமா? கடவுளுக்கே தெரியுங்க. நான் 100 சப்ஸ்கிரைபருக்கு வர்றதுக்கு நான் பட்ட பாடு. சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க, போகிறவங்க, வாரவங்க எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு வாட்ஸ்அப்லலாம் சும்மா தெரிஞ்சவங்க எங்கே ஏதாவது நம்பர் கொடுத்து வச்சுருப்பாங்க பாரு, எல்லாருக்கும் அனுப்பி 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 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு அனுப்பி அனுப்பி அந்த 100 சப்ஸ்கிரைபர் கொண்டு வர நான் ஒரு 3-4 மாதம் பாடுபட்டேன். 4 மாதம் கூட இருக்காது, ஒரு 2-2.5 மாதம் இருக்கும். 100 சப்ஸ்கிரைபர் கொண்டு வர ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் எப்படியோ கடவுள், சில தோழிகள் அவங்களாம் இப்போ பேசுகிறதில்ல, பரவாயில்ல. இருந்தாலும் சில தோழிகளுடைய இதில் எப்படியோ வந்துட்டேன். அவங்க என்னை நினைக்கிறாங்களோ இல்லையோ, நான் நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன். அது இந்த video பார்க்குறம்போது என் தோழிக்கே தெரியும். ஆமாம், பேர் சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சொல்கிறதுக்கு தான் வந்தேன். வேறு என்ன, தருண் வந்து ஸ்கூலில் சேர்த்தாச்சு, சுந்தரை வந்து ஸ்கூலில் சேர்த்தாச்சு, நல்லபடியாக போய்கிட்டு இருக்கான். இப்போ வந்து 3 நாளாக வேனில் ஏறி ஜாலியாக போய்கிட்டு இருக்கான். நேற்று வந்து ஸ்கூலில் போய் பார்க்க போனோம், என்ன செய்கிறான் அப்படின்னு. படுத்திருந்தார் தலைவர், சும்மா பாயில் படுத்து ஏதோ வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தான். சரி பரவாயில்ல, நமக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க வசதி கிடையாது, இந்த மாதிரியாவது படிப்பு படிக்கட்டுமே. இந்த மாதிரி சாதாரண ஸ்கூலில் படித்தவங்க, தமிழ் மீடியத்தில் படித்தவங்க ரொம்ப பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க நிஜத்துலேயே. அதனால் என் பிள்ளைய பெரிய ஆளாக வருவாங்க 2 பேரும் அப்படின்ற நம்பிக்கையில் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டேன். நம்ம ஸ்டாலின் ஐயா வேற தமிழ் வழி கல்வியாக படித்தா அரசு வேலை கட்டாயம் அப்படின்ட்டு இருக்காரு. அதனால் தமிழ் வழி கல்வியிலே சேர்த்துட்டேன். ஆட்டோவில் உட்காந்து video எடுக்கிறேன். கஷ்டப்பட்டு இப்போ தாங்க ஒரு லோனு கடனை வாங்கி எப்படியோ வேலை ஆரம்பிச்சிருக்கோம். கூடிய சீக்கிரம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது கடனெல்லாம் அடைச்சி வரணும்னு வேண்டிக்கிறேன். youtube பில் சீக்கிரம் சம்பளம் வரணும். இது வந்து மென்மேலும் இப்படியே போய்கிட்டே இருக்கோங்க. போகணும்னா நம்ம வந்து ஆடியன்ஸை வந்து கவலைப்பட விடாமல் video போட்டுக்கிட்டே இருந்தால் தான் இதில் முன்னேறி போக முடியும். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்படியே போய்கிட்டே இருக்கேன். video பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஒரு 8 நிமிஷம் பேசுகிறேன்னா 8 நிமிஷம் ஏன் எதுக்காக 8 நிமிஷம் மொதல் video போடுறேன் தெரியுமா? அப்போ தான் வந்து ஸ்கிப்பபிள் ஆடு அப்படின்ட்டு கொடுப்பாங்க விளம்பரம் கூகுளில். அதாவது இப்போ விளம்பரம் என் video போட்டோடனே விளம்பரம் வருது பார்த்தீங்களா, அந்த விளம்பரம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்தால் கொஞ்சம் அதில் ஒரு 2-3 பாயிண்ட் டாலர் அதிகமாக வரும். அதுக்காகத்தான் 8 நிமிஷம் உசுரை கொடுத்து பேசுகிறேன். அதில் இந்த வீடியோக்குள்ளே ஒன்றுமே இல்லைனாலும் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா இருப்பீங்க. அப்போ தான் கொஞ்சம் முன்னேறி வர முடியும். அவ்வளோதாங்க, நம்ம சேனலை மாற்றிருக்கோம். இன்றைக்கி 85,000 சப்ஸ்கிரைபர் celebration அடித்து தட்டி தூக்கியாச்சு. இதே மாதிரி 1,00,000 சீக்கிரம் வரணும். எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. நம்ம video தொடர்ந்து பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Dharun Sunthar family மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.